எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம ஒரு குட் நியூஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அது ஆக்சுவலாக வந்து ட்ரெண்டிங் மூணு போகும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் நம்ம வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. பழைய மாதிரி நம்ம வீடியோவுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்சது. ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, போன வீடியோலேயே வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், மிஷின் தையல் மிஷின் வாங்குறேன்னு. ஆனால் அந்த வீடியோவில் நான் காமிக்க முடியல, அது ஃப்ளாப் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ், உண்மையாலுமே இது வேலிடான சர்ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. நேற்றுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பல்லுல ப்ராப்ளம் வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும், அம்மாவுக்கு வந்து வருஷத்துக்கு ஒருக்கா பல்லுல ப்ராப்ளம் வந்து அது பெரிய ப்ராப்ளமாக மாறும். லாஸ்ட் டைம் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. நேற்று வந்து அம்மாவை கூப்பிட்டு போகும்போது அம்மாவுக்கு வந்து ஸ்கேன் எடுக்கும்போது உங்களுடைய கோல்டு ஜுவல்லர்ஸ்லாம் கழட்டி வைங்கம்மா அப்படின்னாங்க. அப்போ தான் வந்து அம்மாவுக்கு வந்து எங்கடா இது இல்லை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு அம்மா ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து அம்மா பல்லுல ஆக்சுவலாக பல்லை பற்றி அம்மாவுக்கு கவலையே இல்லை, கோல்டு ஜுவல்லர்ஸ் பற்றி தான் அம்மாவுக்கு வந்து ஒரே கவலையாக இருந்துச்சு. ஸோ அதனால இன்னைக்கு வந்து அம்மா வந்து மாமா உன்னோட பல்லுக்கு இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு அம்மாவுக்கு வந்து சிறப்பான ஒரு கோல்டு ஜுவல்லு தான் வாங்கி தர போகிறோம். என்னன்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை தான் இன்னைக்கு வாங்கி தர போகிறேன். ஸோ வாங்க, என்ன செலவாகுது, என்னென்ன ஆக போகுது, எல்லாமே சூப்பராக செம்ம என்ஜாயபிளாக இருக்கும். ஏன்னா செம்ம சர்ப்ரைஸாக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா, என்ன அட்டைப்பட்டி வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
அட்டுப்படி நம்ம வீடு காலி பண்ணிட்டாங்கண்ணே. அது சரி எழுதி கொண்டு போய் செவுத்துல ஒட்ட வச்சோம்னா கட்டி வச்சோம்னா யாராச்சும் வீட்டுக்கு குடி வருவாங்க.
ம்
அதுதான் அட்டுப்படி கவரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த பழைய வீடுன்னு நினச்சிக்க போறாங்க, அந்த வீடு இல்லை.
ஆமாம், எங்கள் அம்மாவும் வீடு விட்ட வீடு அவராங்க அக்னி மாரியா கோயில்கிட்ட இருக்குது.
ம்
ரெண்டு ரூமு தான், நல்ல பெரிய ரூமு, பைப்போட ஆயிரத்தி அறநூறுவா தான் வாடகை.
அதை அந்த வீட்டில் காமிக்கலாம், அதெல்லாம் ஹோம் டூர் போடலாம் இதில்.
ஆ சரி ஆ சரி. நம்மனா நான் குடியிருந்தாங்க அப்படி ஒரு தம்பி இருந்தா அப்படியே ரெண்டு மூணு வருஷமா இருந்தாங்க. அவங்க குழந்தை சின்னதாக கூட்டு வந்தா அப்படியே இப்போ பொண்ணு பெருசாயிருச்சு. அதான் சரி இடம் பத்தாதுமா அப்படின்னு வேற பக்கம் கூட்டி போகிறேன் அப்படியே போயிட்டாங்க. சரி அதான் சரி வேற எங்கே வரட்டும் எழுதி நம்ம ஒட்ட வச்சோம்னா பார்த்துட்டு வருவாங்க தான். அதுதான் பென்சிலு அட்டையெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறேன்.
சரிம்மா, சரி. உனக்கு பல்லு எப்படி இப்போ சரியாயிடுச்சா?
இன்னும் சரி ஆவலுக்கு பாரு, வீக்கம் பாரு,
ம் வீக்கம் பரவாயில்ல. நேற்றுக்கு இன்னைக்கு எவ்வளவோ பரவாயில்ல.
பரவாயில்ல.
ம்
இருந்தாலும் ஒரு பக்கம் பாருங்க பப்புன்னு தான் இருக்கும்.
ம் சரி வா, இப்போ பல்லாஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி, ஆமாம் இன்னைக்கு லீவாக தான் இருக்கிறோம். சரி இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம்.
ம் ஓகேம்மா. பாருங்க, போர்டு எல்லாமே எழுதியாச்சு. ஸோ இப்போ போகலாம். இப்போ அம்மாவுடைய பழைய வீடு, அம்மாவுக்கு எங்கள் தாத்தா பாட்டி விட்ட வீடு, அது வந்து இப்போ வாடகை கூட போகிறோம். ஸோ அந்த வீட்டோடைய ஹோம் டூர் போடுறோம். ஸோ பள்ளிப்பாளையத்துலேருந்து யாராச்சும் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாடகைக்கு எடுத்துக்கலாம். ஸோ வாங்க அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஸோ இன்னொன்று சொன்னேன்ல கோல்டு, அது வந்து சர்ப்ரைஸாக அம்மாவுக்கு தெரியாது. ஸோ அதுவுமே இப்போ பார்க்கலாம் வாங்க. போகலாமாம்மா?
போகலாம்
ஸோ வாங்க போகலாம்.
வாங்க. நம்ம வீடு காலியாக இருக்குது, போய் ஒரு அட்ரஸ் கட்டி வச்சுட்டு வந்துட்டோம்னா யாராச்சும் பார்த்தா கேட்பாங்க, அதுக்கோசரம் கட்டி வச்சுட்டு போகலாங்க.
இந்த வீடியோவே பள்ளிப்பாளையத்துலேருந்து நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆ ஆ வாங்க
யாருக்காச்சும் வீடு தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்க, வீடியோ ஃபர்ஸ்ட் முழுசா பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம்.
ம்.
சரி போலாமாம்மா?
போகலாம். சரி போயிட்டு வரேங்க.
ம். ஓகே.
ஆமா, பல்லாசிரி பாடு நவ கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிற.
நீ தான் நேத்து நீ தான் நேத்து ஸ்கேன் எடுக்கும் போது ஒன்று வளைஞ்சிருக்கு வளைஞ்சிருக்குன்னு சொன்னியே.
நவக்கடை பல்லு பிடுங்குறாங்களா? அதுக்கோசரம் கூட்டிட்டியா?
ஆமா.
அது இதுதான், இந்த தோடு தான் அல்லக்கா தோடு தான் வளைஞ்சிருக்குன்னு சொன்னேன். அதுக்கோசரம் கூட்டிட்டியா?
வா, புதுசே வாங்கிக்கலாம்.
சந்தோஷம்.
ம்.
கிருஷ்ண ஜெயந்தி மாதிரி புதுசா எனக்கு அல்லக்காசு வாங்கி தரியா?
ஆமா.
சந்தோஷம். இது நாங்கள் அப்பயும் இந்த கடையில் எடுக்கிற கடை தான்.
வருமா, உனக்கு எந்த மாதிரி வேணும்?
அதான் பார்க்குறேன்.
எந்த மாதிரி பார்க்குற நீங்க?
லைன்ல ஏதோ ஒன்று பார்க்கலாம், இல்லைன்னா வேற கார்டு சொல்லி பார்ப்போம். இந்த டிசைன் நல்லா நல்லா தான் இருக்குது. சரி பாரு, இந்த டிசைன்லேயும் இந்த ரெண்டுலேயும் நல்லா இருக்குது. இதில் பாரு, இந்த இது நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. ஆ, கல் வச்சது காட்டிங்களா?
கல் ஓவரா இருக்கு.
குட்டி குட்டி கல் தாங்கண்ணே,
ம்.
குட்டி கல்லாக தான் இருக்குது. அது ஓவரா தெரியாது. தங்க மாதிரி தான் த தனியாக பளிச்சுன்னு மஞ்சளாக தெரியும். கல்லுங்கும் போது கொஞ்சம் இதாக தான் தெரியும். பார்ப்போம்.
இதெல்லாம் நல்லா இருக்கு. இது எல்லாமே சூப்பரா இருக்கு.
ம், அதான் அது தனியாக கோல்டுக்குண்ணே. இது வந்து கல்லுங்காட்டி அப்படி இருக்குது.
ம்.
வேற என்ன எடுத்து காட்டுறேன் கண்ணு?
எதுமா?
இது எடுத்துக்கலாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதான்.
ஆ, எடுத்து வையு, கடைசியா செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம், இது ஓகே பண்ணியிருக்கிறேன், பார்ப்போம்.
கொடு. ஸோ இது ஆ பாருங்க, இது வந்து அம்மா செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நல்லா தான் இருக்குது.
ஸோ ஃபைனலாக பார்ப்போம் எதை செலக்ட் பண்ணுறாங்கன்னு.
எனக்கு வந்து கண்ணுக்கு எடுப்பாக பெருசாக தெரியணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும். இதனால பெருசு பெருசாக போட்டு ஒரு பழகி போச்சு.
இது பல்லாசு பத்தி இல்லை, எங்கள் அம்மா பல்லு பிரச்சனைன்னு ஃபீல் பண்ணல, தோடு வளைஞ்சிருச்சேன்னு தான் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம், வளைஞ்சிச்சுன்னா தொடஞ்சா தவணை இல்லையா? இப்போ விற்கிற விலைக்கு பொந்திரிச்சு போயிருக்குது.
அது எப்படி இப்படி வளைஞ்சுது?
அது மெலிசா இருக்கணும், படுத்தோம்னா வளையதாங்கன்னு செய்யும்.
ம்.
இதே வளைஞ்சிச்சு, படுக்கிறோம்ல அது வளைஞ்சிரும்.
இது எவ்வளோக்கு வாங்கினப்பா?
அப்போ இது எழுநூறுவாய்க்கு வாங்கினேன்.
தோடோட விலையே எழுநூறு தானா?
அது எழுநூறுவா தான் அப்போல்லாம். இப்போ சொல்லுவாங்க பாரு, ஆனை வெள்ளையும் குதிரை வெள்ளையும் தான் சொல்லுவாங்க.
ம் ம்.
கேட்போம். இது ஓகே, நம்ம போட்டுக்கிற தோடுக்கு இதுக்கு மேட்ச் வரும்.
வேறையும் பாரு, அந்த வளையம் மாதிரிலாம் எடுக்கலாம்ல, வளையம் மாதிரி.
ஆ, வளைய மாதிரிலாம் போடலாம் தான், நமக்கு நல்லா இருக்குமா எனக்கு தெரியல.
ஆ.
சேஃப்டி கிடையாது.
வளையம் சேஃப்டி இல்லைங்களா? சரி சரி,
ஓ, அந்த மாதிரிங்களா? சரி சரிண்ணா. ஆ ஆ இதுனா அப்படியே நம்ம போட்டால் அப்படியே இருக்குங்கண்ணா. இது பாரு எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
ஆ,
அது இது ஒரே மாதிரி தான் இருக்கு.
அது வந்து அப்படியே இது மாதிரி இருக்குது, இது அப்படியே தூக்கண மாதிரி இருக்குது.
வெளியில மொட்டு வெளியில இருக்கு.
ஆ, மொட்டு வெளியே இருக்கிற மாதிரி, அவ்வளோதான் வித்தியாசம்.
இதெல்லாம் எவ்வளோ கிராமுங்கண்ணா வருது? அரை கிராம், முக்கால் கிராம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அல்லக்காத்தாங்கண்ணே, அவ்வளோதான்.
பரவாயில்ல, ஒரு கிராமுக்குள்ளாரையே இருக்கும் போல.
அல்லக்காதுங்க அவ்வளோதான். ஆ ஆ அல்லக்காதுலாம் அவ்வளோதான் எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஒரு கிராமுக்குள்ளாரையே எடுத்துடலாம் போல.
ஐம்பத்தி நாலு
எவ்வளோக்குங்கண்ணா போகுது?
அதான்
பர்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ரெண்டாயிரத்தி பழசு ரெண்டாயிரம் தான், புதுசுங்கண்ணா
எட்நூற்றம்பது.
நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுங்களா? என்ன அப்படி பாதி பாதி கேட்குறாரு?
மேலே ரெண்டாயிரம் ரூபா. அதான்
எதுனா அதோட பிரைஸ் ஸ்டார்டிங்களா? இது பாருங்க, டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு இது பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஓ,
மூக்குத்தி போடுங்க. மூக்குத்தினா இதுல கூட ஒன்று வாங்கி போடணும்னா நல்லா இருக்கும்.
அது மூக்குத்தியா?
தோட்டையும் மூக்குத்தியும் போட்டுக்க வேண்டியதா. ஒத்தையே போட்டா மூக்குத்தி, ரெட்டையே போட்டா தோடு.
ஏதோ ஜிமிக்கி தோடு வாங்கி மூக்கில் போட்டுக்கோ, வித்தியாசமா இருக்கும்.
அதுதான் பாரு, இது பாரு, இது அழகா இருக்குது. போட செமையா இருக்கும். ஒரு நாள் தோ மூக்குத்தி மாத்த போறேன். ஒரு நாளைக்கு மூக்குத்தி மாத்திக்கலாம்.
இப்போ காமி, இப்போ காமி. எவ்வளோ கிராம் இது?
தெரியல கண்ணு, இப்படிலாம் போட்டா அழகா இருக்குன்னு.
பரவாயில்ல, ஒரு கிராமுக்கு பரவாயில்ல.
பரவாயில்லையா?
நல்லா வித்தியாசமா இருக்கு.
ஆ வித்தியாசமா இருக்கு. ஒரே கிராம் தானாம்மா, அழகா இருக்குது.
ம்,
என்ன கொஞ்சம் குட்டியா இருக்குது. அழகா இப்படி வாங்கி போட்டோம்னா செமையா இருக்கும். ஒரு கிராம் தானே. ஒரு கிராமும் போது யாருக்குமே பெருசா தெரியாது, காசு வாங்கிடலாம்.
ஆமா, ஒரு அடுத்த மாசம் வாங்கிக்கலாம்.
அது
இதெல்லாம் எத்தனை பவுனுங்கண்ணா வருது?
அஞ்சு மூணு மூணு.
ஆனா இது மூணு தானா?
இங்க பாருங்க, இந்த ஆரம் வந்து அஞ்சு பவுனு, அது மேல இருக்கிற நெக்லஸ் வந்து மூணு பவுனு. இது மூன்றரையா?
நல்லா இருக்குன்னு சிம்பிளா அழகா இருக்குது. இது நல்லா இருக்குது. எனக்கு அடுத்த பிறநாளைக்கு எனக்கு இந்த மாதிரி வாங்கி தரேன்.
வாங்கிடலாம் விடு. ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குது, அழகா இருக்குல்ல கண்ணு. நான் கம்முன்னு காசெல்லாம் போ வந்து சேர்த்து வச்சு போட்டு இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அழகா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த கவரி வாங்கல, அது நான் இந்த மாதிரி தான் கேட்டேன்.
ம்
ஆனால் இது வந்து மூன்றைங்களா?
எத்தனை கிராமுங்கண்ணா?
அஞ்சு பவுன்.
அஞ்சு பவுனு. Okay okay okay.
சூப்பராக இருக்குல்ல,
ம் சூப்பர்.
அழகா இருக்குது டிசைனு. தங்கம் தங்கம் தான், கவரிங்கி கவரிங் தான்.
அடுத்த பிறந்த நாளுக்கு வாங்கிக்கலாம் விடு. இன்னும் ரெண்டு பிறந்த நாள் கழிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ சரி, ரெண்டு பிறநாள் கழிச்சு எனக்கு ரெண்டு பிறநாள் கழிச்சு எனக்கு இது சிம்பிளாக வாங்கி கொடுத்தா கூட போதும்.
ம்
பெருசாக கூட எனக்கு செலவு வைக்கல. இது அஞ்சு பவுனு, எனக்கு மூன்றரை பவுன் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும். அழகா இருக்குது டிசைன், சூப்பராக இருக்குது. நான் பார்த்தனா தான் தெரியும்.
ம் நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், தோடு நல்லா இருக்கான்னு. ஹாப்பியா?
ஹாப்பி. இங்கே பாருங்களேன், போட்டாச்சு, தனியாக பெருசாக தெரியுது.
இங்க ம்
சரி, அப்பதான் பரவாயில்ல.
சரி, இப்போ வீட்டுக்கு போகலாமா?
இப்போ வந்து இதே ஒரு ஐயாயிரம் நம்ம கணக்கு வந்துருச்சுக்கண்ணே, ஐயாயிரம் ஆயிடுச்சு.
ம்
இன்னும் ஒன்று கொஞ்சம் காலம் கழிச்சு போட்டோம்னா இது ஐயாயிரத்துக்கு ஒரு மாட்டி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஏழ்நூறுவாய்க்கு வாங்கினதோடு இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு எட்நூறுவாய்க்கு வச்சுக்கிட்டாங்க. பரவாயில்ல. ஒன்று இப்போ பவுன் விலை ஏறி போச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி மேலே நாமளும் காசு கொடுத்துட்டோம். நல்லா இருக்குது. பிள்ளைகிட்ட கேட்குறேன், எங்கள் பிள்ளைகிட்ட கேட்டால் ஐடியா சொல்ல கண்ணு, இந்த டிசைன் நல்லாவே இல்லை கண்ணு, அம்மாவுக்கு இது பிடிச்சிட்டு எடுத்துட்டு அவங்க தான் காட்டணுங்கக்கா.
ம் நல்லா இருக்காக்கா?
இருக்கலாம்ல, எதுக்கு கீழே குத்துறீங்க?
அண்ணி இல்ல தங்கம், இப்ப குத்தல, இது அப்பயே குத்துனதே.
மேலே இன்னொரு தோடு குத்திடலாம்.
தெரியல தெரியல காதுல இருக்கிறது.
தெரியலையா? இதுக்குன்னு
நீங்க நல்லா பெருசா போட்டுட்டு இந்த பெருசுக்கு இந்த சின்னது போட்டா எப்படி தெரியும்? வேண்டாம்.
கனி முன்ன போட இன்னும் சின்னதா இருந்தது கனி, அதுதான் இப்ப எடுத்து பெருசா எடுத்துருக்குறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் சின்னதுக்கா, இப்ப கொஞ்சம் பெருசா எடுத்துட்டேன்.
முன்னாடியே குத்திட்டீங்களா?
ஆமா சாமி, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் குத்துனதே, இப்ப தோடுதான் மாத்தினேன்.
நல்லா இருக்கு. ஏ, வளைக்க மாட்டாங்களே தெரியும்ல.
தோடு மாடல் அதை நல்லா இருக்குது.
ஆ அத்தைக்கு பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்
இந்த தோட்டுக்கு செட் ஆகிட்டா நல்லா இருக்குது.
அது ஃபர்ஸ்ட் இருந்தனே இப்படி சப்பளிஞ்சு ஒடுங்கி போச்சுனே.
ம் காதில் குத்தும் இந்த இதுக்கெல்லாம்.
ஆ அப்படியே மடங்கி போச்சுனே. அன்னைக்கு பல்லு வலி தான் கழட்டு சொன்னாங்க.
ஆ
எஸ் சார், அப்பதான் கழட்டும் போது பார்த்தேன் சப்பளிஞ்சு கிடந்தது.
ஆ ஆ
சரின்னு இப்போ அதை போட்டு மேலே கையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீ அநியாயம்.
இப்போல்லாம் எல்லாம் வேலை இப்போ மாதிரி ராமேஸ்வரம் போனோம்ல,
பாருங்களே பாருங்கண்ணே, அத்தை ராமேஸ்வர் ஒரு நாள் நாமளும் எல்லாம் சேர்ந்து போகலாங்கண்ணே.
நல்லா கொஞ்சம் நடக்க முடிகிற மாதிரி இருக்கிறவங்களாம் போகணும்.
ஆ கடவுளே தெய்வமே.
இங்க பாருங்க, நம்ம இப்ப இப்ப வீடு வாடகைக்கு விட போற வீடு வந்து கரெக்டா ஆவரங்காடு அக்னி மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடியே தான் இருக்கு. வாங்க அதை போய் பார்த்துருவோம். இந்த வீடு எப்பமா உனக்கு கொடுத்தாங்க?
இதாங்கண்ணே, நீங்களாம் இப்போ நீ குழந்தையா இருந்தாங்கண்ணே, அப்பா கொடுத்தது ஆயாவோட கொடுத்தது.
ஆ ம் ஆயாவோட இங்க தங்கியிருந்தாங்களா
ஆயாவெல்லாம் தாங்களா, ஆயோட அதே வீடு தாங்கண்ணே. இதுல பெரியம்மாலாம் குடியிருந்தாங்க இந்த வீட்டுல.
இந்த வீடு? ஸோ இப்போ இந்த வீடு தான் வந்து இப்போ வாடகைக்கு.
ஆ இந்த பெரிய பெரியம்மா இருந்தது, அதில் சின்ன பெரியம்மா இருந்தாங்க.
ம்
எங்களுக்கு ரெண்டு பேருக்கு பின்னாடி, செத்து போன பெரியம்மாவுக்கு எனக்கு பின்னாடி.
ம்
நாம் வந்து அப்போ நாம் நாம் குடியிருந்து ஜீவா மன்றத்துக்கு பின்னாடி குடியிருந்தோம். இதுதான் எங்கள் வீடுங்க. ஏன்னா பாத்ரூமுக்கு எல்லாருமே வருவாங்க, அதெல்லாம் ஒரு அட்டையை கட்டி தொங்க விட்டோம்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருவா. இப்படியே கூட கட்டி தொங்க விட்டுறலாம்.
ம்
ஆ இப்படி தொங்க விட்டோம்னா பார்ப்பாங்கல்ல.
ஸோ இங்கே பாருங்க, வீட்டுக்கு பின்னாடியே வந்து பெரிய ஆறு, காவேரி ஆறே இருக்கு.
வருவான். ஆ ஆறு ஓடுது.
வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, போய் பார்க்கலாம்.
வா வா.
ரெண்டு வீட்டோடைய ஹோம் டூர் பார்த்தீங்க. இது வந்து அம்மாவுடைய வீடு. ஸோ இதே ஹோம் டூர் பார்த்துடலாம் வாங்க.
ஆமா இதுதான்
வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வாசல் மாதிரி ரெண்டு வீடு.
வாசல். சத்து
இது வந்து பெரியம்மா வீடு, இது வந்து அம்மா வீடு, நம்ம வீடு.
நல்லா இந்த சுண்ணாம்பு கரை போட்டு நல்லா கரை கட்டி வலிச்சு விட்டா அவ்வளோ அழகா இருக்கும். அவன் பாசம் முடிச்சு வச்சிருக்குது.
நல்லா ஒரு நல்லா ஒரு விண்டேஜ் ஸ்டைல் ஒரு வீடு.
அப்ப இதெல்லாம் அப்படி வீடு இதெல்லாம் அப்படிதான் நல்லா இருக்கும்.
இதனால ம்
நம்ம நீட்டா நல்லா கரை கட்டி பூசி வலிச்சு விட்டு விட்டோம்னா நல்லா நீட்டா அழகா இருக்கும். நான் பாரு பைப்பு போட்டுக்கிறோம், மோடி பைப்பு. அதெல்லாம் பைப்பு நான் எப்பயோ போட்டுட்டேன். பைப்பில் தண்ணியெல்லாம் வரும், சன்ன தண்ணியா இருக்குது. வரும் வரும்.
காலையில காலையில வரும்.
ஆ காலைல வரும், இப்போ இன்னும் வரல.
ஸோ கவர்மெண்ட் பைப்பு தான், நல்ல தண்ணி பைப்பு இருக்கு.
நல்ல தண்ணி பைப்பு, தண்ணிலாம் பிரச்சனை இல்லை.
காலையில தண்ணி வரும்போது எப்பயுமே தண்ணி நம்ம பிடிச்சிக்கலாம்.
ஆமா கஜாலா இருக்குது.
ஸோ அங்கே பாருங்க, வீடு இப்போதான் காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் க்ளீன் பண்ணலையாட்டி, இது க்ளீன் பண்ணாமலே போயிட்டாங்க.
ம் செவத்தெல்லாம் பாரு எப்படியா உடச்சு வச்சிருக்குது அநியாயம்.
கட்டியாச்சு. உள்ள குப்பையா இருந்தாலும் கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாராச்சும் வேணும்னா பாருங்க. ரெண்டு ரூமு தான், உள்ள வாங்க பார்க்கலாம். வாசலே உரல் இருக்குது,
எப்பயுமே உரல்ல இருக்கும். எப்பயுமே காத்து சில்லு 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 சில்லுன்னு காத்து வந்துகிட்டே இருக்கும்.
செமையா இருக்கும். அப்படியே ஏசி காத்து பார்த்தா பாருங்க, காத்து நல்லா சூப்பரா அடிக்கும்.
சாயங்கால டைம் வந்து அப்படி வெளியில உட்காந்து அப்படியே நிறைய பேர் உட்காந்து தான் இருப்பாங்க.
பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்க, நாய் பஸ் எல்லாம் வெளியே தான் உட்காந்துக்குவாங்க.
ஆமா,
வீடு வந்து நம்ம ஓட்டு வீடு தான் இது. அம்மாவோட வீடு விட்ட வீடு தான் இது. வந்து பெரியக்காவோட வீடு. பெரியக்கா வந்து அக்கா பிள்ளைக்கு விட்டாங்க. இது மல்லிகா வீடு. இது அவங்க வீடும் காலியாக தான் இருக்குது. இப்போ நம்ம வீடு இப்போ தான் காலி பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு வீடும் காலியாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வேணாலும் ஒட்டுக்கா எடுக்கிறதாலுமே மூணாயிரம் தான் வாடகை. தண்ணி பிள்ளை எங்களுக்கு தனியாக நூறுரூவா. இல்லை ஒரு வீடு தான் வேணும்னாலுமே இது எங்கள் வீடு, இந்த வீடும் காலியாக இருக்குது. இதுவும் பார்க்கணுன்னா பாருங்க, வீடு பாருங்க. ஒரு ஹாலு, ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூமு, ரெண்டு ரூமு தான்.
பெரிய ஒரு ஹால். ம் ம்
இது மாதிரி சமையல் ரூமு நல்லா நீட்டாக சுண்ணாம்பு அடித்து நீட்டாக வலிச்சு விட்டு வச்சோம்னா வீடு சூப்பராக நல்லா இருக்கும்.
ஒரு ரெண்டு குழந்தைங்க, ஒரு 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 சின்ன ரெண்டு குழந்தைங்க, ஒரு ரெண்டு ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி மொத்தம் ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலி கரெக்டாக இருக்கும்.
ஆ ஒரு ஃபேமிலி இருக்கலாம், ஒரு ஃபேமிலி கரெக்டாக இருக்கும். ஆமாம், ஆ கரெக்டாக இருக்கும்.
ஸோ கிச்சனுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டி கொஞ்சம் டெக்கரேட்டிவாக வச்சுருக்கோம்.
ஓட்டிட்டாங்க. இதுக்கு வந்து பின்னாடி ஜன்னல் இருக்குது. இன்னும் பள்ளியா உள்ள ஜன்னல் தான் இருக்குது. அவங்க ஜன்னல்லாம் மூடி வச்சுட்டு ஸ்டிக்கர் மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க. பாருங்க, இது வேணும்னா நீங்க வச்சுக்கலாம், வேணாம்னு நம்ம பிரிச்சு விட்டு ஜன்னல் திறந்து விட்டாலும் வெளிச்சம் நல்லா நமக்கு வரும்.
நிறைய செல்ஃப்லாம் இங்கே தான் அடுப்பு வைக்கணுமா? இங்கே அடுப்பு வச்சுக்கலாம்.
ஆ இதுதானே, இதுதான் செல்ஃபு. இங்கே அடுப்பு செல்ஃபு இங்கே இருக்குது, இங்கேயும் செல்ஃபு.
இங்கே அடு இங்கே அடுப்பு வச்சுக்கலாம். இங்கே செல்ஃப் எல்லாமே வச்சுக்கலாம். ம் இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம்.
இதான் வேணும் சார்.
இங்கே தான் ஃப்ரிட்ஜ் இருந்தது ஆக்சுவலாக.
பிரிச்சு வச்சுக்கலாம். இங்கே விளக்கல் தொட்டி இங்கே உள்ளுக்குள்ளேயே இருக்குது. உள்ளே நம்ம விளக்கு வைக்கலாம்.
பாத்ரூம் வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்குது.
ஆ பின்னாடி பாத்ரூம் போய் இது வந்து விளக்கு தலசாரை இதிலே விளக்கு கழுவிக்கலாம்.
ம்
நல்லா இருக்கும், அழகா இருக்கும். புழங்கணும்னா தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல நான் இந்த மாதிரி வீட்டில் தான் குடியிருக்கிறேன், குடியிருந்தேன்.
இதை விட சின்னதில் ஒரே ரூம் தானே அது.
ஆனால் ஒரு ரூம்ல இருந்தோம்ல கண்ணே, அதனால எனக்கு எல்லாமே எந்த வீடுமே பார்த்தாலுமே ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாம் கலவரம் இல்லை. எது இருந்தாலும் நம்ம இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருந்துக்கலாம்.
ஸோ இதோட வாடகை வந்து ஆயிரத்து ஐநூறு ரூபா. வீடு வந்து நல்ல எல்லா வசதிகளோடு இருக்கக்கூடிய வீடு தான். நீங்கள் ஒரு வீடு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த ரெண்டு வீடும் சேர்த்து நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு கூட எடுத்துக்கலாம். ஒரே ஃபேமிலியே இந்த ரெண்டு வீட்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த லைனுமே முழுசாக நீங்களே இது பண்ணிக்கலாம், ஒருத்தரே புழங்கிக்கலாம்.
ஒருத்தரே பொழைக்கலாம். ஆமா
இங்கே ஒரு இது இருக்குது, இதுவும் காமனு தான், விளக்கில் ஒரு இடம்.
ஆமா, வெளியே வெளியே விளக்குற மாதிரி
இங்கே உரல் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டா ஒரே ஃபேமிலி ரெண்டு வீட்டையும் எடுத்துக்கிட்டால் தாராளமாக பழங்கிக்கலாம்.
தாராளமா ஒட்டுக்கா பொழைக்கலாம். அடுத்தவங்க அடுத்தவங்க இருந்தா கூட நீ போலங்க நான் போலங்க, நீ வழி நான் வழின்னு ஒரு இதாக கூட வரலாம். ஒத்தரா இருந்தாலுமே பிரச்சனை இல்லாம வெளியே அதை தாள் போட்டு உள்ளுக்குள்ள நல்லா அப்படி நீட்டா பொழைக்கலாம்.
ம்
சரி, இவ்வளவுதான் நான் எங்க வீடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பாருங்க. ஆஹ் பின்னாடியே தான் இருக்கு.
வீடு வந்து அக்னி மரங்களுக்கு பின்னாடியே இருக்கு.
நம்ம முருகன் கோயில், முருகன் கோயில் அக்னி மரங்கள் பக்கத்துல முருகன், முருகன் பக்கத்துலேயே வீடு.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு ஃபோன் அடிச்சு பேசுங்க, நாங்க என்ன ஏதுன்னு சொல்றோம். வீடு வந்து பூட்டில் திறந்து தான் இருக்குது, வந்து பாருங்க.
சரிம்மா, நம்ம போலாமா?
ஆ போகலாம்.
பாத்ரூமுக்கு வந்து எப்படி போகணும்னா இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து பாத்ரூமுக்கான இடம் இருக்கு. பாத்ரூம் கிட்டதாலேயே வந்து இங்கே பாருங்க பெரிய தென்னை மரம். ஸோ இதுதான் வந்து பாத்ரூமு. ரெண்டு வீட்டுக்கு காமனான பாத்ரூமு. நம்ம துணி துவைக்கிற மாதிரி இருந்தால் வீட்டுக்கு பின்னாடியே வந்து ஆறு.
எல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணிட்டு பார்டர்ல எழுதி தொங்க விட்டு வந்தாச்சு. இப்போ எங்கள் அக்கௌண்ட் பக்கத்துலேயே தான் இப்போ பெரிய அக்கௌண்ட்டுக்கு வந்தாச்சு. பல்புடி தான் எனக்கு எவ்வளவு வலி நம்ம வலி தாங்கணும். எங்கள் மாமன் இந்த பல்பு தான் பல்லு வலிக்கிட்டு தராமா பேர் இன்ஜெக்ஷனாமா. எங்கள் அக்கா வந்து இண்டோனியன் இண்டோனியன் இருந்தது. அதான் படிப்பு. நான் நீங்க யாராவது படிச்சுட்டு அடிக்க என்ன நீங்க தப்பா சொல்ற, நீ தான் அஞ்சாவது படிச்சிருந்த. அது எங்க அக்கா வந்து படிச்ச கதையை சொல்றாங்க, அது என்னன்னு கேட்டுக்கோ நம்ம.
போனங்கண்ணு, அஞ்சாவது படிச்சு ஆறாவது போனங்கண்ணு. எங்கள் தாத்தா இல்லை இல்லை சேலம்
எந்த ஸ்கூல் பெரியமா? இங்கேயா பெரியமா? கிருஷ்ணவேணி ஸ்கூலா? சேலத்துல தான் இருந்தீங்களா?
சேலம் தாரமங்கலமா?
சேலத்தில் தான் படித்தேன் நான். நாலாவது அஞ்சாவது அங்கே படித்து பாஸ் ஆனங்கண்ணு.
சேலம் தானா?
பாஸ் ஆகி ஆறாவது தாரமங்கலம் வந்தோம்.
ம்
தாரமங்கலம் வந்து எங்கள் தாத்தாட்ட போய் புக்கு கேட்டதுக்கு புக்கு நோட்டு வாங்கி கொடுத்தாத்தானதுக்கு, நீ போய் தார் சுத்து, நீ என்ன படிக்கிற அப்படின்னு சொன்னாங்க எங்கள் பாட்டு.
ம்
நாங்கள் ஆறு மாதம் படிச்சுட்டு, ஆ ஆறாவது ஒரு ஆறு மாதம் படிச்சுங்கண்ணு.
ஆறாவதா பெரியமா? ம்
படிச்சுட்டு அப்புறம் நாங்கள் நின்றுக்கிட்ட புக்கு இல்லாத எனக்கு என்ன பண்ணுறது?
ஆமா, ஆறு மாசம் புக் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ ஒன்றும் பண்ண முடியாது, படிப்பு ஏறணுமில்ல நமக்கு.
கஷ்டமா
ஆமா பெரியமா, நல்லா படிச்சீங்களா?
அப் ஆ அப்புறம் சரின்னு சொல்லி நான் நின்றுக்கிட்டேன், பள்ளியோட விட்டு நின்றுக்கிட்டேங்கண்ணு.
ம் ம்
எங்கள் பாட்டன் வயக்காடு சொத்து சுகம் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க.
ம்
பணம் கொடுக்கறதுக்கு மனசு வரல.
அதான் பேரு கஞ்சோடு பேரு.
கஞ்சோட்டு கொம்பூர் முதலியாருன்னா எல்லாத்துக்கும் தாரமங்கலத்தில் தெரியும்.
கொம்பூர் மொழி கஞ்சமா சேர்த்தி வச்சு போய் எதுக்கு ஆகுது?
எதுக்காவது
ஒரு பேத்தி அப்படியே மொத மொத ஒரு பேத்தி தான் படிக்க வச்சு கூட அந்த அப்ப
ஏ அப்பா ஃபஸ்ட்டு அப்பா தான் போய் கேளுன்னாங்க என்னைய.
அக்கா அக்கா
போய் தாத்தாவை பணம் கேளு, புக்கு வாங்கலான்னாங்க. அது இவரு நீ போய் தார் சுத்துனோன்னு எங்கள் அப்பா சரின்னு என்னை நிறுத்திட்டாங்க.
ம் நேரா படிக்க வச்சிருந்தீங்கன்னா ஒரு கலெக்டராவாச்சும் இருப்பீங்க பெரியமா.
வீட்டிலே இருமா,
பெரியம்மா நல்லா படிச்சிருக்கேன், படிக்கிறதுதான்
கலெக்டரா வேணாம், ஒரு பத்தாவது வரைக்கும் படிக்க வச்சிருந்தா நமக்கு எழுத படிக்க தெரியும், ஒரு லெட்டர்
ம்
பெரியம்மா இப்பயுமே ஓரளவுக்கு பெரியம்மா எழுதுறது படிக்குது நல்லா
எழுதலாம். ஆ
ம்
கணக்கெல்லாம்.
நான்லாம் ஒரு
இல்ல, அந்த காலத்துல ஆறாவது நாளே பெரிய படிப்பு இல்ல பெரியமா.
ஆமாம் கண்ணு,
அதுலதான் கண்ணே தாத்தாலாம் வந்து இப்ப மல்லிகாக்கா கோபி அண்ணன் படிக்கும்போது பெரியம்மா காசு கேட்கும் அப்பாட்ட புக்கு வாங்குறதுக்குலாம்.
ம்
தாத்தாலாம் செஞ்சார் உதவி.
தாத்தாலாம் முப்பது ஆ
எங்க அப்பா செஞ்சார். தாத்தானா உங்க தாத்தா அப்பாலாம்
ம் ம்
ஆமாம், அவர் செய்வார், அவர்லாம் கொடுப்பாரு.
செஞ்சாங்க.
ஒரு முப்பது நாற்பது ரூபா.
படிப்பு
தாத்தாவுக்கு படிப்பை பத்தி தெரிஞ்சிருக்கு.
ஆ
ஆஹ் தாத்தா படிச்சிருக்கிறாரு கண்ணே. தாத்தா செமையா எழுதுவாருல்ல.
அப்படியா?
தாத்தா எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்காரு.
தாத்தாலா எட்டாவது இருக்கா?
எட்டாவது தான் அப்பா படிச்சார்.
அந்த காலத்துல எட்டாவதுனா பெரிய படிப்பு.
ஆமாம், அவர் போலீஸ் வேலையே வந்துதான் எங்கள் அப்பாவுக்கு.
அப்படியா பெரியமா?
அவங்க அப்பா விடமாட்டேன்ட்டாராம்.
அதான் கடிச்சு புடிச்சா?
பேர் என்ன உன் பேர் என்ன? பரிச்சித்துவா? நாய் கடிக்காதா?
கிடைக்காது.
நாய் பேர் என்ன?
நாய் பேரு உள்ள டைகர்னா.
என்னது? டைகரா?
ஆ, டைகர் முத்துவேல் பாண்டி.
நாய் பேர் என்ன? டைகர் முத்துவேல் பாண்டியா? என்னடா போலீஸ்க்கு வைக்கிற பேரை நாய்க்கு வச்சிருக்கீங்க
டைகர்னா முத்து பாண்டி, டைகர்னா முத்து பாண்டி.
நீங்க ரெண்டு பேரும்?
கடைக்கு போறோம். சொல்லிடு மாமா, சொல்லிடு கடைக்கு.
எங்க போற?
கடிக்க வேணாம்.
என்ன வாங்குற?
பலூன் வாங்க,
பலூன் ரெண்டு பலூன்.
எதுக்கு ரெண்டு?
ரெண்டு பலூனு.
ஒண்ணு பத்தாதா உனக்கு?
ஆ, ரெண்டு தான் பண்ண அண்ணா சொன்ன.
ஐயோ அம்மா,
அண்ணா போ போற அண்ணா.
வேணாம் மாமா.
இல்லம்மா வேணாம், திங்க மாட்டாங்க.
அவங்க முத்தாத்தா வேணுமா?
முட்டாய் தான், முட்டாய் பேடா சொல்றீங்களா? சினேசு மாமாவும் ஆயன்னு சொல்லுங்க.
டாடா
மாமாக்கு தாத்தா சொல்லிடு.
டாடா.
பாய் சொல்லிட்டா கொட்டப்பல்லா.
சரி போயிட்டுருங்க. வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு. உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க, ஒரு ஹோம் டூரும் பார்த்தீங்க, கோல்டு ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறதும் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்றீங்க. டாட்டா பாய், சி you.
See you.
பாருங்க, துணியெல்லாம் காய போட்டுக்கலாங்க.
ம்.